வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன வீடியோன்னு சொல்லி சொன்னால் ஈசிஆரில் தான் நிற்கிறேன். ஈசிஆரில் எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓஎம்ஆர் ஃபுட் சிட்டின்னு அது வந்து பேர் மாற்றிட்டாங்க. அது என்னன்னு தெரியல, நான் பார்த்துட்டு முன்னாடி நேரம் பார்த்துட்டு சொல்கிறேன். ஈசிஆர் ரோட்டில் தான் டீ கடையில் நிற்கிறேன் பாருங்கள். அந்த அந்த பழைய அந்த ஓஎம்ஆர் ஃபுட் சிட்டி அந்த இது கீழே அது வந்து இப்போ ஈசிஆர் ஃபுட் சிட்டின்னு மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஈசிஆர் ஃபுட் சிட்டி அப்படின்னு அந்த பங்கடை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கலான்னு வந்துருக்கேன். டீ சொல்லிட்டேன் பாருங்கள். டீ போட்டு வச்சுருக்காங்க. பேப்பர் கப்பில் தான் டீ போட்டு வச்சுக்கிறாங்க. டீ குடிக்க போகிறோம் பாருங்கள். அதான் டீ குடிக்கலாம்னு சொல்லி வண்டி அங்கே நிப்பாட்டிருக்கேன் பாருங்க. அதனால் டீ குடிக்கலாமன்னு ஈசிஆர் ரோட்டில் தான். டீ நல்லா இருக்குது, டீ சூப்பராக இருக்குது. நீங்களும் வராது வந்து இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த இடம் என்ன ஏதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். அந்த பங்கடை அது வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் இருந்தது, அந்த சூப்பர் மார்க்கெட்டை மூடிட்டாங்க. அது எந்த இதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே சொல்கிறேன் பாருங்கள். வாங்க ஃபுல் வீடியோக்குள்ளே உள்ளே உள்ளே போகலாம். இது வந்து இது இது வந்து ஈசிஆர் ரோடு. இது நேராக வேளாங்கண்ணி பாண்டிச்சேரி வேளாங்கண்ணி போகிற ரோடு இந்த பக்கம். அதில் அப்போ ஆப்போசிட்டில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதனுடைய அந்த பேரை சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ஏற்கனவே ஓஎம்ஆர் ஃபுட் சிட்டின்னு இருந்தது. இப்போ வந்து பேர் மாற்றிட்டாங்க பாருங்கள். ஜெனிஸ் ஜெனிஸ் ஃபுட் சிட்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. Jenny's food city, Jenny's food city food city. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடை இருக்கு பாருங்கள். சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள நிறைய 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 கடையெல்லாம் இருக்குது உள்ள. ஈசிஆர் ரோட்டில் தான் இருக்குது. இது வந்து ஏற்கனவே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஈசி ஓஎம்ஆர் ஃபுட் சிட்டின்னு இருந்தது. இப்போ வந்து பேர் மாற்றிட்டாங்க. பேர் மாற்றிட்டு தான் இது பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். உள்ளே வந்து நிறைய நிறைய கடை இருக்குது பாருங்கள். இந்த ஜெனிஸ் ஃபுட் சிட்டின்னு சொல்லி இந்த கடை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடை இருக்குது. சேலம் ஆர்ஆர் பிரியாணி இந்த சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடை. அப்புறம் உள்ள நிறைய நிறைய கடையெல்லாம் இருக்குது பாருங்கள். என்ன ஏகப்பட்ட கடை இருக்குது உள்ள. ஈசிஆரில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஓஎம்ஆர் ஃபுட் சிட்டியாக இருந்தது. அதே கீழே தான் அந்த கார்னரில் அந்த டீ கடை பாருங்க. என்ன இந்த டீ கடை, இந்த டீ கடையில் தான் சரி டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி டீ நிப்பாட்டி டீ குடித்தா நல்லா இருக்குது. நீங்களும் வராது இந்த பக்கம் ஈசிஆரில் வந்தீங்கன்னா, ஈசிஆரில் யாராவது வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே வந்து ஒவ்வொரு ஒரு கடை இருக்குது. இப்போ இந்த எப்படி சொல்கிறது, பீஸா கடை, பர்கர் கடை, அப்புறமா அந்த ரைஸ் கடை, அப்புறம் ஹோட்டலு எல்லாமே எல்லா கடையுமே எல்லா கடையுமே உள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா பெரிய பாருங்கள், ஜெனிஸ் ஜெனிஸ் ஃபுட் சிட்டி ஜெனிஸ் ஃபுட் சிட்டி சிட்டி ஜெனிஸ் ஃபுட் ஃபுட் சிட்டின்னு சொல்லி கடை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், ஜெனிஸ் ஃபுட் சிட்டி. நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குது, டீ நல்லா இருக்குது. அது இல்லாமல் சேலம் ஆர்ஆர் பிரியாணி, சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஈசிஆரில் தான் பாருங்கள். ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம எங்கேன்னு சொல்லி சொன்னால் கரெக்டாக வெட்டுவாங்கேணி சீனை தாண்டினோன்னே லெஃப்ட் சைடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பழைய பிரார்த்தனா தேட்டர் இருந்ததில்ல, பிரார்த்தனா தேட்டர் போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு ஒரு நர்சரி இருக்குது. நர்சரி பக்கத்தில் தான் பக்கத்தில் தான் இந்த சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஃபுட் சிட்டி எல்லாமே இருக்குது. நீங்கள் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கடைக்குள்ளே போய் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பிரியாணியை க பிரியாணி ஒரு நாள் சேலம் ஆர்ஆரில் பிரியாணி ஒரு நாள் சாப்பிடல, ஒரு நாளைக்கு போய் சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா இருக்குது. பாருங்கள், ஈசிஆர் ரோடு தான். இந்த என் வண்டி வேறு நிற்கிது, ஈசிஆர் ரோடு தான் பாருங்கள். ஓகே மக்களே, சரி ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுடனே உங்களால் பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.